நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் பனிரெண்டு. அதாவது நம்ம மேடுகளை பார்த்தோம், ரேகைகளை பார்த்துட்டு நேற்று ஆயுள் ரேகையை பார்த்தோம், இன்னைக்கு புத்தி ரேகையை பார்க்குறோம். பனிரெண்டு கையில் காணும் ரேகைகளும் பலன்களும் புத்தி ரேகையின் சிறப்பு விளக்கம். நம்ம கையை வந்து மிக சிறப்பாக துல்லியமாக மேடுகளை பார்த்தோம், இப்பொழுது ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் ஆயுள் ரேகையை பார்த்தோம், அதுக்கு அடுத்தது புத்தி ரேகை. இரண்டாவது ரேகை புத்தி ரேகை. அந்த புத்தி ரேகை ஒருவருக்கு எப்படி இருந்தால் வாழ்வில் உயர்வார், எப்படி இருந்தால் புத்தி ரேகை என்பதனுடைய முழு விளக்கத்தை முதல்ல சொல்லிடுறோம். புத்தி ரேகை என்பது புத்தியை குறிப்பது, வாழ்வில் உயரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து கொடுக்கிற புத்தி ரேகையை பார்த்துட்டு வாழ்வில் உயர்வாரா தாழ்வாரா, மாரகம் வருமா, மனம் மனம் சந்திரன், அதாவது சந்திரன் மேட்டுக்கே சென்றால் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த புத்தி ரேகை மனதினுடைய நிலையை, அதாவது மூளையினுடைய செயல்பாடுகளை அப்படியே காண்பிக்கக்கூடிய மூளையினுடைய பிரதிபலிப்பு தான் இந்த புத்தி ரேகைன்னு சொல்லுவோம். புத்தி செயல்படும் விதம், அதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடிய ரேகை தான் இந்த புத்தி ரேகை. புத்தி ரேகை என்பது மனதையும் குறிக்கும், புத்தியையும் குறிக்கும். ரெண்டு, ஒரு ரேகை வந்து ரெண்டு பர்பஸ் தாண்டி வரும். இப்ப இந்த ரேகை இருக்கு இல்லையா, இது புத்தி, அதாவது வாழ்க்கையில உயரக்கூடிய ஆற்றல் திறமையை குறிக்கக்கூடியது, ஒரு மனதையும் குறிக்கக்கூடியது. மனநிலை எப்படி இருக்குங்கிறத அதை கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இப்ப அந்த புத்தி ரேகை செவ்வாய், இந்த இந்த செவ்வாய் மேடு இருக்கு இல்லையா, கீழ் செவ்வாய் இது, இது மேல் செவ்வாய், செவ்வாய் டு செவ்வாய் அப்படி நேரா கம்பி மாதிரி போயிடுச்சுன்னா சிறந்த புத்தி, வாழ்க்கையில் உயர்வதற்கு உங்களுக்கு புத்தி நல்லா சிறப்பாக வேலை செய்யும், சந்தர்ப்பம் கிடைச்சி வாழ்வில் கண்டிப்பாக உயர்வீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இந்த புத்தி ரேகை ஆயில் ரேகையோட ஜாயிண்ட் ஆகாம கொஞ்சோண்டு தள்ளி, நான் போட்டிருக்கேன் பாருங்க, கொஞ்சம் தள்ளி இந்த இடத்துல கேப் இருக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கும். வாழ்வில் நல்ல ஒரு முடிவு, திறமை எடுத்து திறமையான முடிவெடுத்து வாழ்வில் உயர்வார். இந்த ரேகை கொஞ்சம் தூரம் மேல தள்ளி ஆரம்பிச்சிருந்ததுன்னா அகம்பாவம், முடிவெடுப்பதில் தவறு நிகழ்ந்து தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகையினுடைய தவறாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த புத்தி ரேகை கரெக்டா வந்து இப்படி புதன் மேட்டு பக்கம் லைட்டா திரும்பி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. உடல், பொருள், ஆவி எல்லாமே பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், பிசினஸ் மூலமா வாழ்க்கையில டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு முயற்சி செய்வார்கள். அதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்கும். வாழ்வில் கண்டிப்பாக உயர்ந்த நிலையை அடைவார். இந்த ஆயில், இந்த புத்தி, இந்த புத்தி ரேகை இல்லையா, புத்தி ரேகை கீழே இப்படி சந்திரன் பக்கம் லைட்டா வளைஞ்சதுனாவே அவர்களுக்கு கற்பனை துறையில், சினிமா துறை, எழுத்துத்துறை, பேச்சுத்துறை இதுல வந்து கற்பனை செய்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி இருந்ததுன்னா இந்த மேட்டுக்கே, புதன் மேட்டுக்கே சென்றால் அந்த ஆயில் விதி இறுதி ரேகை இறுதி ரேகை போய் டச் பண்ணிச்சுன்னா பணத்திற்காக வேண்டி தவறு செய்வதற்கு சந்தர்ப்பம் உருவாகும். தவறு செய்து மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புண்டு. சிறை தண்டனை, பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ரேகை இருக்கு இல்லையா, புத்தி ரேகை நேர சந்திரமேட்டுக்கே கிளம்பி இப்படி இங்கிருந்து போகலாம், இப்படி வரலாம். சந்திரமேட்டுக்கே தொங்கி போயிடுச்சுன்னு வச்சுங்க, மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இதை உறுதி செய்யறதுக்கு இந்த சந்திரமேட்டில் ஒரு பெருக்கல் குறியோ இல்லை வந்து ஸ்டார் குறியோட முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு மனநோய் உண்டு. அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிங்கன்னா சரியாயிரும், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த புத்தி ரேகையில இடையில உங்களுக்கு தீவு, இந்த மாதிரி தீவு இல்லை விடுபட்டு இருந்தது அப்படி இருந்ததுன்னா, தீவு விடுபடுவது இது ரெண்டும் இருந்ததுன்னா உங்களுக்கு காதல் தோல்வி வருவதற்கு வாய்ப்புண்டு. காதலித்து தோல்வியில் முடிவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மன்மத மேட்டை பார்த்தோம்னா சின்ன சின்னதாக தாள ரேகை இப்படி வரும். அதுக்கு முன்னாடியே ஒன்று ரெண்டு இந்த மாதிரி சின்ன ரேகை இருக்கும். அப்போ காதல் தோல்வி ஏற்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு ஒரு ரெண்டு வருஷமோ ஒரு வருஷமோ மனநிலை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்து அதை சரி பண்ணிக்கணும். டாக்டரை பார்த்து அதை சரி பண்ணிக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. மிச்சப்படி இந்த புத்தி ரேகை தான் வாழ்க்கையில் நல்ல படிப்பாரா, புத்திசாலியா இருப்பாரா, புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வாராங்கிறத நம்ம புத்தி ரேகையை வச்சு பார்த்துடலாம். இந்த புத்தி ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் மேட்டுக்கு சென்றால் அந்த மேட்டோட பலனை அதிகப்படுத்தும். குரு மேட்டுக்கு சென்றால் புத்தியை பயன்படுத்தி தலைமை பொறுப்பில் போய் உட்காந்துருவாங்க. விதி ரேகைக்கு போச்சுன்னா இன்னொரு வருமானம், இன்னொரு தொழில் மூலமா வருமானம், முப்பது வயசுக்கு மேல வா வாரி வாரி அதாவது நிறைய பொருள் சேர்த்து பணம் படைத்தவராக இருப்பார்கள். அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு போச்சுன்னு வச்சுக்கோ, புத்தி ரேகை வந்து ஒரு ரேகை சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உலக புகழ் பெறுவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி புதன் மேட்டுக்கே சென்றால் சரியான அமைப்பு. இதில் கிளை கலைச்சு போகணும். இந்த ரேகையே வளைஞ்சு இப்படி சுத்தமா போச்சுன்னா உங்களுக்கு தவறு நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இதுல இருந்து ஒரு கிளை ரேகை புதன் மேட்டுக்கு இப்படி கிராஸா போயிருச்சுன்னா நல்ல விதம், அதாவது வியாபாரத்தில் வியாபார நுணுக்கம் தெரிந்து வாழ்வில் புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வார். இதுல கீழ் நோக்குன சிலும்பல்கள் இப்படி இருக்குதுன்னு வச்சுங்க, அது மன நோய், மனம் தவறுதலான முடிவெடுப்பதற்கு வாய்ப்புண்டு, பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேல் நோக்குன கிளைகள் எல்லாமே சிறப்பு. கீழ் நோக்குன கிளைகள் வந்தா எச்சரிக்கையா இருக்கணும்.
சரிங்களா? அதாவது இப்போ இந்த ரேகை புத்தி ரேகை இருக்குல்ல, அது மாறக்கூடிய அமைப்பு. அடிக்கடி மூணு மாசத்துல ஒரு தடவை மாறும், மேலே எலும்பும் கீழே இறங்கும், இந்த மாதிரி இருக்கு மாறக்கூடிய நிலை. சந்தர்ப்பம், திறமை. அதாவது ஒரு நபருக்கு இந்த புத்தி ரேகையை பார்த்தோன்னா அவருக்கு திறமை இருக்குதா, வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாரா அப்படிங்கிற அவருடைய திறமை எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு இந்த செவ்வாயிலிருந்து ஆரம்பிக்கும். அப்போ இந்த புத்தி ரேகை செவ்வாயிலிருந்து ஆரம்பிச்சா சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதிகமாக மேலே போச்சுனாலும் பிரச்சனை. இப்போ இந்த குருமேட்லேருந்து ஆரம்பிச்சு நேராக இப்படி வந்து இப்படி வரும், சேர்ந்து வரும். அப்போ வந்து சிறந்த அமைப்பு, ஒரு தலைமை பொறுப்பு, தலைமைக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தி ரேகையை வச்சு வாழ்க்கையில எப்படி உயர்வார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு புத்தி ரேகை இருந்ததுன்னா இரண்டு விதமான வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழக்கூடியதற்கு வாழ வாழக்கூடியவர்களுக்கு இது இருக்கும் அமைப்பு, சிறப்பான அமைப்பு. இருந்தாலும் ரெண்டு சம்சாரம், ரெண்டு ரெண்டு தொழில், ரெண்டு வேலை, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்ப இந்த ரேகை வந்து ரெண்டு ரேகை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நல்ல பலமான அமைப்பு, புத்தி நல்லா வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். உங்க கையை பாருங்க, புத்தி ரேகையை பாருங்க, புத்தி ரேகை எப்படி இருக்கிறது, எங்கு ஆரம்பிக்கிறது. ஒரு சில பேருக்கு சின்ன உண்டு புத்தி ரேகை இருக்கும். இந்த பாருங்க, இப்படி ஆயுள் ரேகை வருதா, இவ்வளவுதான் வரும். புத்தி ரேகை இவ்வளோட வந்து நின்று போயிடும். ஒரு சில பேருக்கு இருக்கும். இந்த மாதிரி புத்தி ரேகை இருந்ததுன்னா அவர்களுக்கு புத்தி வேலை செய்யாது. புத்தி வேலை செய்யாம என்ன சார் செய்யும்? இந்த சுக்கிர மேடு அதிகமாக இருந்ததுன்னா ஆசையே அதிகமாயிரும். இந்த சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார்? ஆசையை தூண்டி விட்டு ஆண்களா இருந்தால் பெண்கள் அதிகமான தொடர்பு ஏற்படுத்துவார், பெண்களா இருந்தால் ஆண்கள் தொடர்பு அதிகமாக ஏற்படுத்தி அதை கவலையே பட மாட்டாங்க. புத்தி வேலை செய்யல அப்படிங்கும்போது கவலைப்படாமல் தவறு செய்வதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி குரு மேடு நல்லா இருக்கு சார், இந்த ரேகை புத்தி ரேகை சின்னதா இருக்கு, குரு மேடு நல்லா இருக்கு, அப்ப நிறைய சான்சஸ் வரும் அவங்களுக்கு, தலைமை பொறுப்புக்கு வேலைக்கெல்லாம் வரும். இருந்தாலும் அதில் தவறு நடப்பதற்கு வாய்ப்புண்டு. சனி மேட்டுக்கு நிறைய சந்தர்ப்பம் கிடைக்கும், பணம் வராத சந்தர்ப்பத்தால் நழுவு விடுவார்கள். இந்த புத்தி ரேகை சின்னதா இருந்தால் நழுவு விட்டுருவாங்க. புத்தி ரேகை பெருசா இருந்ததுன்னா அதை பயன்படுத்தி கொள்வார்கள், அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும், நழுவ விடுவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி புகழ் வரும், புகழ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். சூரிய மேட்டு சூரிய மேடு உயர்வா இருந்ததுன்னா அந்த புகழை நழுவ விட்டுருவீங்க. அதே மாதிரி தான் வியாபாரம், நல்ல வியாபாரம் பிசினஸ்லாம் வரும். கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்படியே அது நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஆசை என்ன, புதன் மேடு அதிகமாக இருந்ததுன்னா அந்த வியாபாரத்தில் ஆசை வரும். நான் புத்தி சரியில்லைன்னா அந்த வியாபாரம் பிஸ்னஸை சரியாக நடத்த முடியாத நிலை உருவாகும். இந்த புத்தி ரேகை சின்னதாக இருந்ததுன்னா ஆசை, சுக்கிர மேடு அதிகமாக இருந்தால் தவறு, சுக்கிரமேட்டு வழியாக தவறு நிகழும். குருமேட்டு குருமேடு உயர்வாக இருந்து இந்த புத்தி ரேகை சின்னதாக இருந்தால் குருமேடு வகையில் தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேடு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எல்லா மேட்டை விட ஏதாவது ஒரு மேடு தான் உயர்வா இருக்கும், எல்லா மேடும் உயர்வா இருக்காது. ஏதாவது ஒரு மேடு உயர்வா இருந்ததுன்னா அந்த மேடு வந்து தவறு, அந்த மேட்டின் வழியாக தவறு நடப்பதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகை தான் ஒரு மனிதனை உருவாக்குவது. வாழ்வில் உயர்வாரா தாழ்வாரா, அதே மாதிரி மனநிலை மனநிலை பாதிக்கப்படுமா, புத்தியை கொண்டு எப்படி வாழ்வில் உயர்வார், தவறு செய்வாரா, சிறை தண்டனை செல்வாரா, மரண தண்டனை வருமா, மரணம் வருமாங்கிறதே இந்த ரேகை வந்து மேல் மேல வந்து இருதய ரேகை போய் டச் பண்ணிச்சுன்னா அந்த வகையில் உங்களுக்கு தவறு நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்க புத்தி ரேகையை பாருங்க. வாழ்க்கையில நீங்க எப்படியெல்லாம் இருக்க போறீங்கிறது உங்க புத்தி தான் உங்களுக்கு மூளையினுடைய செயல்பாடு. எல்லா ரேகையுமே மூளையினுடைய செயல்பாடு. மிக மிக முக்கியமா துல்லியமா காண்பிக்கக்கூடியது புத்தி ரேகை. உங்க கையில நடுப்புற இருக்கிறது புத்தி ரேகை. உங்க புத்தி ரேகையை பாருங்க. இது பொது பலன் மட்டுமே, ஒரு ஹின்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். உங்க கையில புத்தி ரேகை எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு தெரியலன்னா எனக்கு என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை நீங்க தனிப்பட்ட உங்களுடைய ஃபுல்லா கையில உள்ளது எல்லாம் பலன் பார்க்கணுன்னாலும் என் கை எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி நீங்க தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு அந்த ஒரு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் தெரிந்து கொள்ளலாம். இல்லைன்னா நீங்க இந்த இந்த காணொலியை பார்த்தீங்கன்னாவே நீங்க ஈஸியாக புரிகிற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.